பாரு, தேவடியா பையன் என்ன பேசுறான் பாரு. இப்படி பேச மாட்டான், சைலண்டா இருப்பான். உட்கார்ந்து. விழுந்து போகும்போது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவராவது நல்லவராக இருக்கிறார்களா என்பதை நாம் பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமே திருட்டு கூட்டம் மற்றும் ஆபாசமாக பேசக்கூடிய கூட்டமாகத்தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி என்பவர் மேடையில் ஆபாசமாக பேசிய வீடியோ தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டிற்காக வெளிநாடு சென்றுள்ளார். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற அமைச்சர்கள் அனைவரும் தான் தான் முதல்வர் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டு வருவதாகவும், கிட்டத்தட்ட மேடையிலேயே ஆபாசமாக பேசக்கூடிய அளவிற்கு அமைச்சருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்றும், என்னதான் தவறுகள் செய்தாலும் விமர்சனங்கள் செய்யப்பட்டாலும் ஆபாசமாக மேடையில் பேசுவது மிகப்பெரிய ஒரு தவறு என்றும் உடனடியாக திராவிட முன்னேற்றக் கழகம் அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இப்படித்தான் கடந்த முறை பொன்முடி அவர்களும் சரி, கே.என். நேரு அவர்களும் சரி, மக்களை தரைக்குறைவாக பேசியது இணையதளத்தில் வெளியாகி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இவ்வாறு திமுகவின் அமைச்சர்கள் பேசுவது மக்களை இழிவுபடுத்தும் விதமாக அமைந்து வருகிறது. குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தான் தான் முதல்வர் என்ற ஆணவத்தோடு செயல்பட்டு வருவதாகவும், கிட்டத்தட்ட பல முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் பல முறை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மக்கள் பிரச்சாரங்கள் மேற்கொண்டாலும் திமுகவில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த திருட்டு கூட்டமே இவ்வாறு தான் செயல்பட்டு வருவதாக இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய திமுக நாடாளுமன்ற தேர்தலில் 5 இடங்களில் கூட வெற்றியடைய முடியாமல் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும். 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்கும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் அதிமுக மற்றும் பாஜக மிகப்பெரிய ஒரு ஆளுமையே தமிழகத்தில் உருவாக்கும் என்றும் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.